Hi friends, welcome back to my channel Mani's Time. Thirty days diet vlogல day fourteen பார்க்குறோம். புதன்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. காலையில் வெயிட் செக் பண்ணும்போதே ஹாப்பி ஆயிடுச்சு. வெயிட் பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி தொள்ளாயிரம். செம ஹாப்பி. புதன்கிழமை ஹாப்பியாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எப்பவும் போல் திரும்ப திரும்ப வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், அதே வெயிட்டு தான் காமிச்சுது, எழுபத்தஞ்சி தொள்ளாயிரம். இனி இதை கெயின் பண்ண விடக்கூடாது, அப்படியே லாஸ் தான் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். கெயின் ஆச்சுன்னா இதை விட கஷ்டமாயிரும். ஆர்வக்கோளாறில் வெயிட் மிஷினவே மேலே தூக்கி காமிச்சேன், அது வந்து எரர் காமிச்சிருச்சு. இன்றைக்கி வந்து புதன்கிழமை ஹாப்பியாக ஆரம்பிச்சிருச்சு. அப் இதே மூட்லேயே இன்றைக்கி டேவை முடிச்சிட வேண்டியதுதான். கொஞ்சம் சேடானாலும் நமக்கு வந்து வெயிட் லாஸே ஆகாது. ஹாப்பியாக வச்சுக்கோங்க. பாசிட்டிவாக நினச்சோம்னா நமக்கு பாசிட்டிவே நடக்கும், பாசிட்டிவாகவே நடக்கும். காலையில் தோசை ஊற்றும் போதே லஞ்சுக்கான வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவரைக்காய் பொரியல் வைக்கணும், அதுக்காக அறுத்து வச்சிட்ருக்கேன். முட்டை வந்து சாப்பிடவே இல்லை, ரெண்டு மூணு நாள் ஆகுது. ஆம்லெட் தான் போட்டு சாப்பிடணும் இன்றைக்கி. காலையில் தோசை ஊற்றி சட்னி வச்சுட்டு கொடுத்துட்டேன். சாப்பாடும் வெந்துட்டுருக்கு, அதையும் வடித்து வைக்கணும். இது அப்படியே அப்படியே ஒவ்வொரு வேலையாக முடிச்சிடலான்ட்டு காலையிலேயே முடிச்சிட்டேன். மதியானம்லாம் கிச்சனில் நிற்கவே முடியல, வெயில் அவ்வளோ கொளுத்தி அடிக்குது. சூரிய பகவான் நேராக கிச்சனுக்குள்ளே தான் வருவார், அதனால் நிற்கவே முடியாது. நைட்டு வந்து பாத்திரம் தேய்ச்சதுனால பாத்திரம் இப்போ கொஞ்சமாக தான் இருக்குது. மற்றபடி என்ன சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நிறையா பாத்திரம் வரும். எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆம்லெட் ஊற்றிட்டேன். ரெண்டு முட்டை, ரெண்டு கேரட்டு, ரெண்டு ஒரு வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி போட்டு கேரட்டை துருவி போட்டு அப்படியே கலக்கி ரெண்டு ஆம்லெட்டாக ஊற்றிட்டேன். அவரைக்காய் வந்து தாளித்து விட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சதுக்கப்புறம் தேங்காய் பூ போட்டு தண்ணியெல்லாம் சுண்ணதுக்கப்புறம் எடுத்து வச்சுருவேன். இங்கே பார்த்திங்கன்னா ஆம்லெட் ரெடி ஆகிட்டே இருக்குது. நல்லா பெப்பர்லாம் தூவி ரெண்டு ரெண்டு ஆம்லெட் எடுத்துட்டேன். இதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு. ஆம்லெட் ஊற்றிட்டு தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே போய் அவளோட பேசிக்கிட்டே சாப்பிட போயிட்டேன். தங்கச்சி வெயிட் குறைஞ்சிருக்கு தங்கச்சி, உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவளோட பேசிக்கிட்டே சாப்பிட்டாச்சு. என்னோடய டயட் விலாக்கு இது மாதிரி தான் இருக்கும். என்னோடய வேலைகளும் சேர்த்து தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அடுத்து லஞ்சுக்கு போயாச்சு. லஞ்சுக்கு கருப்பு கவுனி கஞ்சி தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். தட்டைப்பயிறு போட்டு புளிக்குழம்பு வச்சாச்சு. கொஞ்சம் நிறையாவே வச்சுட்டேன், நைட்டுக்கும் ஆகிற மாதிரி. சாப்பாடு கொஞ்சம் தான் இருக்குது, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நமக்கு தட்டைப்பயிறு குழம்பு டேஸ்ட்டாக இருந்தது, ஆனால் சாப்பிட்றதுக்கு முடியாது, சாப்பிட்டோம்னா போச்சு அப்படின்ட்டு நான் வந்து கருப்பு கவுனி கஞ்சி ரெடி பண்ணிட்டேன். இங்கே அவரைக்காய் பொரியல் ரெடியாக இருக்குது, எடுத்து வச்சாச்சு.
கருப்பு கருப்பு கவுனி கஞ்சி குடிச்சிட வேண்டியது தான். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அதில் கஞ்சி ஊற்றிட்டு கலக்கி விட்டுட்டு குடிச்சிடலாம். அவரைக்காய் பொரியல் வச்சு. கருப்பு கவுனி கஞ்சி வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அவரைக்காய் பொரியலும் கஞ்சிக்கும் சூப்பராக இருந்தது. செம ஃபில்லிங்காக வேறு இருந்தது. சாப்பிட்டு வேறு முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது கருப்பு கவுனி கஞ்சி டேஸ்ட்டு தெரியாது. சாப்பிட சாப்பிட தான் நல்லாயிருக்கும். நல்லா இருக்கிற எதுவுமே நமக்கு வந்து சத்தானது கிடையாது. சத்தான சத்தாக இருக்கிற எதுவுமே நமக்கு பிடிக்கிறது கிடையாது. இந்த மாதிரி தான் வாழ்க்கை போயிட்டுருக்கு. எதாக இருந்தாலும் ஏற்றம் இறக்கம் இருக்கத்தான் செய்யும். எல்லாத்தையும் கடந்து போய் தான் ஆகணும். லஞ்ச் சாப்பிட்டு முடித்தாச்சு. இடையில இடையில தண்ணி குடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து வீடியோவில் தண்ணி குடிக்கிறதையும் வீடியோ எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு லிட்ரு மூணு லிட்ரு குடித்து முடிச்சிடணும். அப்போ தான் உடம்பு ஹீட் ஆகாமல் நல்லபடியாக இருக்கும். இட்லி மாவு தீந்துருச்சு, அதனால் மாவு அரைச்சிட்ருக்கேன். இட்லி மாவு தோசை மாவு எது வேணுமோ சொல்லிக்கலாம். இதில் இட்லியும் ஊற்றிக்குவேன், அப்படியே தோசையும் ஊற்றிக்குவேன். காலையில் ஊற வச்சு சாயந்தரம் ஆயிடுச்சு அரைக்கிறதுக்கு. இது எல்லாத்தையும் அரைச்சி எல்லாத்தையும் கரைச்சி எடுத்து வச்சிடணும். அன் டயத்தில் அரைக்கிறனால ரெண்டாம் கட்ட நேரத்தில் தான் எடுத்து உள்ளே வைக்கணும். தூக்கம் வந்து நல்லா தூங்குங்க. எனக்கு இந்த மாவை உள்ளே எடுத்து வைக்கணுமே வைக்கணுமேனே தூக்கமே சரியாக வரலை. மாவை அரைச்சி கரைச்சி வச்ச கையோட கிரைண்டரையும் தொடச்சிட்டேன், ட்ரம்மையும் கழுவி கமுத்து வச்சிட்டேன். மாவு இல்லைனாலே டிஃபன் ஐட்டம் செய்யவே என்ன செய்கிறதுனே தெரியறதில்ல. ஈவினிங் பார்த்திங்கன்னா சாப்பாடு வடிச்சிட்டேன், தட்டைப்பயிறு குழம்பு இருக்குது, மிச்சம் மீதி அப்படியே எல்லாமே அப்படியே இருக்குது. கருப்பு கவுனி கஞ்சியும் மிச்சமாகி விட்டது. மாவை கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இது வந்து நல்லா புளிச்சு வந்ததுக்கப்புறம் உப்பு போட்டு கரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட வேண்டியது தான். ஈவினிங் வந்து வாக்கிங் போகலான்னு போனோம். வண்டியை எடுத்துக்கிட்டே போயிட்டோம். போய் கடைக்கு போய்ட்டு தம்பி வீட்டுக்கு போய்ட்டு திரும்ப எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து தான் வாக்கிங்கே போனேன். வண்டியிலேருந்து இறக்கி விடல, நான் நடந்து வரேன்னு சொன்னேன். என் தங்கச்சி கேட்கவே மாட்டேன்ட்டா. நீ மட்டும் எங்கே நடக்கிற அப்படின்னு வாக்கிங் போகிற, எங்கூடயே வண்டியிலேயே வந்துருன்னு வாக்கிங் கூட்டிகிட்டு போக முடியாது, வாக்கிங் விட்டுட்டு போக முடியாது, ஒழுங்காக வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டா. அப்புறம் நான் எங்கள் வீட்டு முன்னாடியே தான் கொஞ்சம் நேரம் நடந்தேன். ஒரு நாலாயிரம் ஸ்டெப் தான் இருக்கும் நடந்திருப்பேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்க மறந்தாச்சு. அப்படியே எடுத்து வச்சுருந்தாலும் ஒவ்வொரு நேரம் தெரியாமல் டெலீட் பண்ணி வேறு விட்டுறேன். ஷார்ட்ஸ் பார்க்குறாங்க, ஆனால் வீடியோ வந்து அதிக வியூஸ் போக மாட்டேங்குது. ஷார்ட்ஸில் எல்லாமே ஒரு நாள் ஃபுல்லாக நடந்ததையும் ஒவ்வொன்றும் காமிக்க முடியாது.
ரிலே ரிலேட்டடாக வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், விருப்பப்பட்டால் பாருங்கள். கொஞ்ச நேரம் நடந்துக்கிட்டே இருந்தேன். என் கொழுந்தனார் வந்து சூப்பு வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு ஓயாமல் நூற்றி ரெண்டு ஃபோன் போட்டு என்னை மேலே வர வச்சிட்டா. சரி போதும் நடந்தது அப்படின்ட்டு நானும் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேன். இதுக்கு மேலே நடக்கவும் முடியாது அப்படின்ட்டு நானும் போயிட்டேன். போய் பார்த்தா என் தங்கச்சி பொண்ணுக்கு சொப்பு சாமான் வாங்கி கொடுத்துருப்பா அப்படியாட்டிருக்கு. அதை வச்சு இட்லி சுடுறேன், சட்னி அரைக்கிறேன், பணியாரம் ஊற்றுறேன்ட்டு விளாண்டுட்டு இருந்தா. அப்புறம் அதையும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வீடியோ எடுத்து நான் மிஸ்ஸுக்கு அனுப்புகிறேன், வெயிட் பண்ணு அப்படின்னு. பெரியம்மா அதெல்லாம் பண்ணாதீங்க பெரியம்மா அப்படின்னு பேசிகிட்டே இருந்தா. அப்புறம் போய் பார்த்தோம் ஆட்டுக்கால் சூப்பு தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. காரம் காரம் பொறுக்க முடியல. இது ரெண்டாவது ரெண்டாவது வாட்டி வாங்கிட்டு வர்றாங்க, ரெண்டு வாட்டியுமே காரம் தான். ஆனால் இந்த தடவை பெப்பர் போடல அப்படின்னு சொன்னால் அப்படி எங்களால் தான் குடிக்க முடியல. ஆட்டுக்கால் சூப்பு ஹெல்த்தின்னு சொல்கிறாங்க, நம்மளால தான் குடிக்க முடியல. காரம் காரம் நானும் குடிச்சு பார்த்தேன், எனக்கே காரம். என் பசங்களாம் சுத்தமாக குடிக்கவே இல்லை. இது பத்தாதுன்னு போட்டி வேறு வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அதை பார்த்துட்டு சாப்பிட வேணாம்னு தான் நினச்சேன். இருந்தாலும் காசு போட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்களே, வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு கொஞ்சமாக சாப்பாடு வச்சு அவரைக்காய் பொரியல் நிறையா வச்சு இந்த போட்டி வச்சு சாப்பிட்டேன். இன்றைக்கி தான் சாப்பாடு சாப்பிட்றோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் சாப்பிட்டேன். என்ன வேணுமாலும் ஆகிட்டு போகுது, நம்ம சாப்பிடும்போது யோசனை பண்ண வேணாம், சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணியிருக்கணும்ட்டு அதையும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். போட்டி, சாப்பாடு, அவரைக்காய் பொரியல் எல்லாம் மிக்ஸ் பண்ணி மொத்தமாக நல்லா அடித்து ஃபில் பண்ணிட்டேன். சோறு சாப்பிட்டது ஒரு குத்தமாக அப்படின்ற மாதிரி மறுநாள் வெயிட்டை பாருங்கள், அப்படியே எக்ஸ்டர்ன் ஆகிடுச்சு. இது என்னோட எனக்கு மட்டும்தான் இப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே நானூறு கிராம் குறையா குறையும், அப்படியே நானூறு கிராம் கூடிரும் ஃப்ரெண்ட்ஸ். சரி, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். வா வாக்கிங் ஸ்டெப் ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங்.